Hi e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-wheeler, ride with pride.
இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட்ஸ் வந்தாச்சு, எக்கச்சக்கமான ஈவி வந்து வந்து குவிச்சாச்சு. கரெக்டு தானே? எல்லாருக்கும் அவங்க மனசுக்கு பிடிச்சி ஏதோ பிராண்ட் நீங்கள் கடந்த ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வாங்கிட்டு இருக்கீங்க. கரெக்டாக? சரி, இந்த வண்டியோட இன்னைக்கு நிலைமை என்ன? உண்மையிலே வந்து ஒர்த்தாக இருக்கா இதெல்லாம்? ஈவி பேட்ரி டிகிரேட் ஆகுது, அது தெரிஞ்ச லெட் ஆசிட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து தான் நம்ம லித்தியம் சொன்னோம். லித்தியமும் இதே பிரச்சனை வருது. லெட் ஆசிட் பார்த்தோன்னா கரெக்டாக ஒரு வருஷம் தான் வேலை செய்யும். கரெக்டாக ஒரு வருஷம் ஆகும்போது கிராஃபின் பேட்டரி வந்து நம்ம பழனியை சேர்ந்த கௌரா எலக்ட்ரிக் வந்து கொண்டு வந்தாங்க. கௌரா வந்து கிராஃபின் பேட்டரி கொண்டு வந்தாங்க. அது ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிது, நல்லா மைலேஜும் கொடுத்தது. ஓரளவுக்கு ஒரு மூணு வருஷம் ரெண்டரை வருஷம்னா உடனே வண்டியில் இந்த இன்னும் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களே வந்து என்ன பண்ணாங்க, எல்எஃப்பி ஃபோருக்கு மாறிட்டாங்க. அவங்க இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தா ப்ரெஸ்மேட்டிக் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். ஓகே, சிலிண்டர்கள் இல்லாமல் ப்ரெஸ்மேட்டிக் செல் தான் போட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி இப்போது நான் கேட்குறேன்னா, இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி வாங்கின வண்டிலாம் இன்றைக்கி நிலைமை என்ன? அவுட்லுக் ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், இதுதான் இப்போ இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பெட்ரோல்லாம் வாங்கினோம்னாக்கா ஏதோ ஒரு சின்னதாக ரிப்பேர் இருக்கும், கார்பரேட்டர் அடைப்பு இருக்கும், ஏதோ பிரச்சனை இருக்கும், கொண்டு போய் கொடுத்து சரி பண்ணி வச்சுப்போம், திரும்பி ஓடிட்டு தான் இருக்கும். நிற்கலாம் நிற்காது. அவுட்லுக்கும் பார்த்தா பெருசாலாம் ஒன்றும் ஃபேடாக ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் ஆனால் பட் ஆனால் அந்த ஈவி பார்த்தோன்னா அப்படி இல்லையே. முதல்ல எடுத்துன்னு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தா வண்டியை கலகலத்து போயிடுது. அப்படியே நெட்டுக்கிட்டலாம் கலகலத்து போயிடுது. அவுட்டரில் உள்ள அந்த சேசி, அதேமாதிரி வந்து அந்த ஹூடு எல்லாமே பார்த்தா பிளாஸ்டிக்ஸு, ஃபைபர் எல்லாமே அப்படியே ஃபேட் அவுட் ஆகிடுது. அந்த வா வாங்கினப்ப இருக்க ஒரிஜினல் கலர் வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. என்ன இது மாதிரி நிறைய பிரச்சனைகளோடு சந்திச்சிட்டு இருக்காங்க. இதனால தான் வந்து இது அவங்க அவங்க திருப்பி வந்து ஒரு ஈவி வாங்கணும், இதை கொடுத்துட்டு வாங்கணும்னா யோசிக்கிறாங்க. கரெக்டாக வச்சுருக்கவங்களுக்கு புரியுது, ஈவி தான் ஓகே, நம்மளுக்கு இதான் செட் ஆகும், பெட்ரோல் வேண்டாம்னு நினைக்கிறவங்க திருப்பி ஈவி போகிறாங்க. பட் ஆனால் வந்து இது இதில் மூலம் பேட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவங்க அனுபவிச்சவங்க, வானாடா சாமி வா, ஈவி வேணாம், இந்த தொப்பி மணின்னு வேணாம், நீ சொல்கிறதே வேணாம், திட்டுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இது பார்த்தா டூ வீலருக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை. பட் வந்து ஃபோர் வீலர்ஸ் கார் ஆகட்டும், ஓரளவுக்கு வந்து த்ரீ வீலர்ஸ் ஆகட்டும், இ லோடர் ஆகட்டும், பேசஞ்சர் ஆட்டோ ஆகட்டும், அதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் யாரும் கம்ப்ளைண்ட் சொன்னது கிடையாது. இந்த டூ வீலரில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே வந்து கிடச்சிருக்கு. அது ஏன் அந்த பில்டின் குவாலிட்டி ஏன் அப்படி பண்ணுறீங்க? வாங்குறப்போ பல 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 பலன்னு இருக்குது, தொடச்சி அப்படியே பல பல பலன்னு கொடுக்குறீங்க. அன்றைக்கி அன்றைக்கி பூஜை போடுற அன்றைக்கி மட்டும்தான் பல பலன்னு இருக்குது. பூஜை போட்டோம்னா அது நம்மளுக்கு பூஜை போடுது. என்ன பண்ணுறது? ஏன் அப்படி வந்து மட்டமான குவாலிட்டி ஏன் கொடுக்குறீங்க? அவுட்லுக்கும் சரி, அதுக்கு நீங்கள் ஒரு காரணம் சொல்கிறீங்க, சார் நாங்கள் வந்து கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்து சர்வீஸ் கொடுக்க மாட்டோம். சரி, சர்வீஸ் கொடுத்தாக்க நாங்கள் சர்வீஸ் கொடுக்க ரெடியாக இருக்கோம், ரைட்டு. ஆனால் அவுட்டர்லாம் ஃபுல்லாக ஃபேட் அவுட் ஆகிடுதாப்பா எல்லாமே. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு அப்படியே அப்படியே ப்ளூ கலர் ப்ளூவாக இல்லையே, வெள்ளையாயிடுது. பிளாக் வந்து ப்ளூவாக மாறிடுது. பிளாக் கலர் எடுத்தால் லைட்டாக ஒயிட் போட்டு ப்ளூவாகிடுது. நேவி ப்ளூலாம் எடுத்தால் அப்படியே ஸ்கை ப்ளூ கலரில் மாறிடுது அப்படியே வண்டியெலாம். இதுதான் பிரச்சனை. அதை அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த வெயில் பட்டு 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 பிளாஸ்டிக் எப்படி அப்படி டப்புன்னு பட்டால் உடஞ்சிருமோ அந்த மாதிரிலாம் ஆயிடுது. நிறைய வண்டி, எக்கச்சக்க வண்டி பார்த்துருக்கேன் நான், ரோட்லேயே பார்த்துருக்கேன். ஸோ அதனால் நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய பெட்ரோல் வண்டி மாதிரியே தான் இருக்கணும். எப்படி அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு கூட ஒரு வாட்டர் வாஷ் பண்ணாவோ தொடச்சாவோ இல்லை பாலிஷ் போட்டாவோ இப்படி பல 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 பலன்னு இருக்குது. அந்த மாதிரி வந்து வரணும். அந்த மாதிரி நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணணும். ஒரு தடவை விற்றா போருமா? திருப்பி திருப்பி விற்க வேணாம், கஸ்டமர் வந்து தேடி வந்து வாங்க வேணாம். அது ஏன் இல்லை புரியல உங்களுக்கு. இதில் வேறு இ பைக்னாவே சிலது பார்த்து வச்சுங்களேன், காலை தூக்கி பெப்பர் பேன் இப்படி வச்சுட்டு இருக்கோம் நம்ம காலை. ஏன்னா பேட்டரி கிட்டல அடியில் வந்துடுது, எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது, இப்படி தூக்கி வச்சுன்னு போவோம் நம்ம. அது பார்க்குறதுக்கு ஏதோ கொக்கு உட்காந்து போகிற மாதிரி அசிங்கமாக இருக்கும் ரோட்டில். கரெக்டு தான் இல்லை? இதெல்லாம் ஃபேமிலியெலாம் வர கூட்டு போனாங்க, கேவலமாக பார்ப்பாங்க, லுக் விடுவானுங்க. அதே மாதிரி பஸ் இந்த பேட்டரி வந்து அவங்க வந்து இந்த அஞ்சு வருஷம் மூணு வருஷம் சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இப்படிலாம் வாரண்டி சொல்கிறாங்கல்ல. பட் ஆனால் வந்து அந்த வாரண்டி வந்து எது எதெல்லாம் கவர் ஆகும் எது கவர் ஆகாதுன்னு ஒரு விஷயத்தை வந்து கிளியர் பண்ணவே மாட்டுறாங்க. ஒன்றும் மைலேஜ் கொடுக்கலன்னா கூப்பிடணுமா, இல்லை வந்து ஹீட் ஆனால் கூப்பிடணுமா, இல்லை வெடிச்சா கூப்பிடணுமா, ஏ திருடு போனால் கூப்பிடணுமா, இப்போ நம்ம கட்டுற பணம் இன்சூரன்ஸ் அவங்க கிளைம் பண்ணி கொடுப்பாங்களா? இல்லை, பெரிய இதுவாக இருக்குது. எடுத்தோன்னா த்ரீ இயர்ஸ் இன்சூரன்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் நல்லா நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு வருஷம் தான் இன்சூரன்ஸ், ஃபுல் இன்சூரன்ஸ், மீதிலாம் தேர்ட் பார்ட்டி. இதை நம்பிட்டு தண்டகரமாக தான் உட்காந்துறீங்க சில பேர், புரிஞ்சுக்கோங்க. போய் எடுத்து போய் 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 எடுத்து பாருங்க போங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்ருக்கும், நீங்கள் தான் போட்டுக்கணும், கிளைம் ஆகாது. ஏன்னா வந்து தேர்ட் பார்ட்டியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய ஹிடன் உள்ள வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுக்கு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு இன்சூரன்ஸ் எப்படி வந்து பொறுப்பேற்றுக்க முடியும்? இன்றைக்கி சில கம்பெனிஸ்லாம் பார்த்தோன்னா வந்து பேட்டரிக்கும் சேர்த்து நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் ஃபுல் ஃபுல் இன்சூரன்ஸ்னு சொல்லி தான் விற்கிறாங்க. அது இன்சூரன்ஸ் பாலிசியும் போட்டு தராங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து அதுக்கு நான் சில நிறுவனங்களை நான் வந்து கேட்டப்போ, தமிழ்நாடு சேர்ந்த நிறுவனம் தான் அது, நம்ம கேட்டப்போ அவங்களாம் என்ன சொல்கிறாங்கனாக்கா, சார் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஏசியோ ஒரு கம்ப்யூட்டரோ ஏதோ ஒன்று வச்சுருக்கோம், அது ஃபயர் ஆகிடுச்சி, இல்லை வந்து திருடு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுவோம்ல, அது கிளைம் பண்ணிக்கலாம்ல. நேச்சுரல் டிசாஸ்டருக்கு மட்டும்தான் வந்து அதுக்கு செ செட் ஆகாது. பூகம்பமோ வேறு ஏதோ வெள்ளமோ வந்தால் தான் அது கூட சில விஷயங்கள் விதிவிலக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மெத்தடில் நாங்கள் கிளைம் பண்ணுவோம் இப்படின்னு சொல்லி குழப்புறாங்க. அது அவங்க அவங்களுக்கு சில பேரோட பேச்சுக்களே பார்த்தா வந்து ஒரு தெளிவில்லாமல் இருக்குது இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும்.
இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே பழி தூக்கி இபி மேலே போட்டுற வேண்டியது. அவங்க பண்ணிட்டாங்க, நாம என்ன செய்யறது, நம்ம கொடுக்குறது கரெக்டாக தான் கொடுக்குறோம். இந்த இந்த வோல்டேஜ் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் இது வந்தால் மட்டும்தான் நம்மளுது வந்து கரெக்டாக பேட்டரி வந்து கேரண்டி கொடுக்க முடியும் அறுபதாயிரம் கிலோமீட்டர்ஸ். இல்லை நான் சொல்கிறது ஏழு வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம். இது வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய ஃபால்ட். அது இதுக்கு நாங்கள் எப்படி பொறு பொறுப்பேற்றுக்க முடியும்? இப்படிலாம் சொல்லி தப்பிக்க நினைக்கிறாங்க. நான் நம்ம தானே பலி கிடையாதுக்கு. இப்போ நம்ம ஸ்டெபிளைசர் போட்டிருக்கோம், எல்லாம் செய்கிறோம், ரைட் ஓகே அப்படின்னு சில பேர் வாதிட்டா கூட உள்ளே பாருங்கள், ஸ்பைக் வந்து உள்ளே போயிருக்கு, செஞ்சுருக்கு, இது எங்கள் ஃபால்ட் இல்லை, இதுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும், இது சர்வீஸ் வந்து சார்ஜபிள் அப்படின்னு சொல்லி காசு வாங்குறாங்க. பேட்ரி எப்போ ஒரு தேய்மான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதோ, என்ன பேட்ரி வந்து சில சில வருஷத்துக்கு அப்புறம் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் குறையுதான் குறையுது, ஒன்றும் பண்ணவே முடியல. சிங்கிள் போனால் இவ்வளோ மைலேஜ், டபுள்ஸ் போனால் இவ்வளோ மைலேஜ், மூணு பேர் மூட்டை ஏற்றினா இவ்வளோ மைலேஜ் குறையுது. அது வந்து சாதாரண ஒரு ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிள்லேருந்து ஈ ஓட்டுற வரைக்கும் எல்லாத்துக்குமே பொருந்துது. எப்படி இப்போ எப்படி வந்து பெட்ரோல் வெஹிக்கிளும் எப்படி மைலேஜ் ட்ராப் ஆகுமோ அது போல தான் அது கரெக்டாக. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சொல்கிறோம் ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் அறுபதாயிரம் கிலோமீட்டர் முப்பதாயிரம் கிலோமீட்டர் அப்படிலாம் வந்து மேனுஃபேக்சரிங் சைட்லேருந்து சொல்கிறாங்களே. நான் அதெல்லாம் வந்து நான் வந்து எல்லாருக்குமே இது பொருந்துதான்னு கேட்டால் தெரியலல்ல. எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுமா? எல்லாரும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்களா வெஹிக்கிள்? இப்போ நான்லாம் ஹேண்டில் பண்ணிருக்கேன், சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவேன், என்ன பண்ணணும்னு தெரியும். என்ன மாதிரி எல்லோரும் இருப்பாங்களா? கரெக்டு தானே? ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ண எத்தனை பேர் இருக்காங்க, யூஸ் பண்ணாமலே இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இபைக்கை பொறுத்தவரைக்கும் யூஸ் பண்ணணும், சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் நடக்கணும், இல்லைன்னா வீணாக தான் போகும். கரெக்டு தானே? அப்படி என்னுடைய வண்டி வீணாக போன வண்டி ஒரு வண்டி, என்ன ஓரளவுக்கு ஓட்டிகிட்டு இருக்க வண்டி இன்னொரு வண்டி, இதுக்கு நடுவில் புதுசாக வேறு ஒரு வண்டி. ஸோ அதனால் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே கொஞ்சம் டீலருடைய வாழ்க்கையும் இருக்குது, அவங்களுக்கும் குடும்பங்களாம் இருக்குது அப்படின்னு மனசில் வச்சு, என் கஸ்டமரை மனசில் வச்சு வாக்குறுதிகளை கரெக்டாக குறைச்சே கொடுங்க. அதிகமான வா வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி கொடுத்துடாதீங்க. நாளைக்கு நீங்களும் நீங்களும் சட்ட சிக்கலாக மாட்டுவீங்க, இவங்களும் சும்மா இல்லாமல் இழுத்து விட்டுருவாங்க. கரெக்டு தானே? அதனால் வந்து பேட்டரியோட லைஃபாக உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கே தெரியும் அஞ்சு வருஷம் கண்டிப்பாக ஓடுது சார், உங்கள் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்குது, அதை சொல்ல வேணாமே, அவன் அனுபவிச்சுட்டு போட்டோமே நல்லபடியாக. ஏன் ஓ கம்பளை ஒரு வருஷம் தான் சொன்னான், ஏ ஐயோ ஆறு வருஷம் ஓடிட்டு இருக்குப்பா, நாலு வருஷம் ஓடிட்டு இருக்குப்பா, சந்தோஷம் தானே. இதில் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லையா நம்மளுக்கு? உங்கள் கம்பெனி பேர் நல்ல நேரம் தானே வரப்போகுது, நீங்கள் சொன்னதெல்லாம் கம்மியாக தானே பிரச்சனை நம்மளுக்கு. அவன் தானே கோர்ட்டு கேஸ் போய் நிற்கிறான், காரியம் வீரான், கரெக்டு தானே? அதாவது டீலருக்கும் வாழ்க்கை இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. என் கஸ்டமரும் சஃபர் ஆகக்கூடாது, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஸ்பேர்ஸு மற்ற விஷயங்கள்லாம் ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் எல்லாம் திருப்பி அவங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் திருப்பி கொடுக்கணும். ஒரு மாடல் ஒரு மாடல் உருவாக்கிட்டிங்கன்னா இன்றைக்கெலாம் வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த இந்த இ ட்ரான்ஸ் இந்த பெடலிங் வண்டிலாம் பார்த்தா வந்து ஹப்லாம் கேட்டால் கிடையாது, பேட்டரிலாம் கிடையாது, கம்பெனிலே கிடையாது.
எத்தனை பேருக்கு கொடுப்பாங்க? போயிடுச்சு, அவ்வளோதான். அது எப்படி நான் ஸ்க்ரூ கட்டி உள்ளுக்குள்ளே நான் எப்படி வச்சு கரெக்டாக சின்ன சின்ன செல்ஸ் எல்லாம் வச்சு எப்படி நான் உருவாக்க, அது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும், வெளியே பேட்டரி தேர்ட் பார்ட்டி கொடுத்து எப்படி உருவாக்க முடியும் நான்? அப்படி பண்ணாக்க கம்பெனி அதை ஒத்துக்குமா? வாரண்டிலாம் முடிஞ்சிடுச்சு சொல்கிறேன் நான். அப்போ ஏதாவது ஆச்சுன்னா கம்பெனி தானே கெட்ட பேர், நான் அதை பண்ணிட்டு போயிட்டு கரெக்டாக. ஸோ இத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏஹெச் குறைஞ்சா கூட பரவாயில்ல, உள்ள கரெக்டாக அந்த இன்செர்ட் ஆகிற மாதிரி பேட்ரிஸும் சரி மற்றதும் அப்கிரேட் ஆனால் கூட நீங்கள் தான் வந்து ஸ்பேர்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதான் இம்பார்ட்டன்ட், ஒன்றும் கிடையாது. அதுக்காக இப்போ நான் புது வண்டி வாங்கியிருக்கேன், அது நல்லா இருக்குது, அதுக்காக தான் கூவுறேன். நான் தெரிஞ்சு தான் வாங்கியிருக்கேன். என்ன வெளியே ஃபுல்லாக அவுட்டர் சேஸ் ஃபுல்லாக வந்து இரும்பு வெளியே இருக்குது, ஒன்றும் ஆகாது, ஈலோட்டர் மாதிரி இது கரெக்டாக. எத்தனை பேர் ஈலோட்டர் வச்சு ஓட்டுறீங்க, அதே போல் தான் அது. பட் கொஞ்சம் லுக் வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. பேட்ரி கொஞ்சம் சேஃபான பேட்ரி அப்படின்னால நான் யோசிச்சு வாங்கி அது போக போக தான் அதோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு தெரியும். இது வரைக்கும் ஒரு ஃபுல்லாக டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு நாலு முறை தான் பண்ணுற ஓட்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் நான் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் போவேன். எங்கேயா ஓவர்டேக் பண்ணால் ஒரு அறுபது போவேன், எழுபது எழுபத்தி ரெண்டுலாம் போகுது வண்டி போகுது. இருந்தாலும் சொல்கிறேன் நான், நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறேன், வண்டி எப்படி இருக்குது, வண்டி எப்படி இருக்குது, வண்டி எப்படி இருக்குன்னு. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், புது வண்டி நல்லா தான் சார் இருக்கும். இல்லை கரெக்டு தானே, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஃபோட்டோ நல்லா ஃபோட்டோ யார் வேணான்றாங்க. அந்த காலத்து வண்டி இன்னும் ஒழுங்காக வச்சுட்டு இருக்கேன் நான். என்ன மாதிரி எல்லாரும் ஒழுங்காக வச்சுக்கணுன்னா அப்போ நீங்கள் கரெக்டாக வந்து சர்வீஸ்லாம் பண்ணி கரெக்டாக நீங்கள் மானிட்டர் பண்ணி அதை ரொம்ப பாடாலாம் படுத்தாமல், எலக்ட்ரிக் பைக்னால் ஓரளவுக்கு ஒரு சாஃப்டாக ஒரு சாஃப்டான பொண்டாட்டி மாதிரி ஆ ஆ அந்த மாதிரி வச்சு பார்த்து ரெடி பண்ணி ஓ ஓட்டிக்கணும். இல்லைன்னா வாழ்க்கையும் போச்சு வண்டியும் போச்சு. பார்த்துங்க, பார்க்கலாம். சி வெவ்வேறு arunai sundar.